ம்.
ஹாய், அடுத்து பொங்கல் வரப்போகுது. இந்த பொங்கலுக்கு நம்ம வந்து Chakkarai pongal செஞ்சு பார்த்துட்டோம், Venpongal செஞ்சு பார்த்துட்டோம். இனி நம்ம செய்யாதது வந்து Kalkandu satham செஞ்சு பார்க்கல. அந்த Kalkandu சாதத்தை வந்து பச்சரிசியில் செய்யாமல் வரகரிசியில் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம். ம். ம்.
இதே தான் நம்ம அந்த மெத்தடு தான், பச்சரிசியில் எப்படி செய்வோமோ அதே தான்.
பச்சரிசி செஞ்சீங்கனாலும் இதே தான் மெத்தடு. ம்.
ஆமாம், நீ இப்போ வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து சிறுதானியத்து மேலே வந்து ஒரு ரொம்ப கான்சியஸ் வந்துருக்குது. அதுக்காக வந்து வரகரிசியில் செஞ்சு பார்ப்போம். இது வந்து நம்ம இப்போ குக்கரில் போடவே வேண்டியதில்லை, சும்மா ஓப்பனாக குக் பண்ணாலே நல்லா வரும். இருந்தால் கூட பொங்கல்னால் நல்லா குழைவாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து குக்கரில் போடுவோன்னு பார்க்குறேன். இது வந்து எவ்வளோன்னா இப்போ இதுக்கு ஒரு பங்கு எடுத்துருக்கோம்னா 3 பங்கு தண்ணி ஊற்றணும். 3, 3.5 பங்கு.
ம்.
நான் வந்து இப்போ 3 பங்கு தண்ணி ப்ளஸ் ஒரு இது வந்து பால் சேர்த்து ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ம்.
இப்போ இதை வந்து ஆட் பண்ணி
ம். மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லலை.
இது வந்து கல்கண்டு எடுத்திருக்கேன். கல்கண்டு வந்து நம்ம வெல்லம் வந்து போடுவோம் பொங்கலுக்கு. 1 கிலோ பச்சரிசிக்கு 1.25 கிலோ வெல்லம், அந்த அளவு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன்.
ம்.
இப்போ இதில் ஒரு பங்கு வந்து அரிசி வரகரிசி எடுத்திருக்கேன்னா ஒரு பங்கு இதில் எடுத்துட்டு அப்புறம் வந்து இவ்வளவு போட்டேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன், அவ்வளோ போதும்.
ஆ. ம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கீங்க. ம். ம். ம்.
முந்திரி பருப்பு, நெய், ஏலக்காய் இதோட சேர்த்து இது பண்ண போகிறேன். நம்ம பாருங்க, இவ்வளவு தான் இன்க்ரீடியன்ஸு.
ம்.
இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதை வந்து முதல்ல தண்ணியை ஊற்றிக்கிடுவோம்.
நான் ஊற்றிடுறேன். இது வந்து தண்ணியும் பாலும் கலந்து வச்சுருக்கீங்க.
தண்ணியை ஊற்றி கலந்தது, ஆமாம் கலந்தது.
ம்.
ரொம்ப சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். நம்ம சிறுதானியத்தில் செஞ்ச மாதிரி இருக்கும். பொங்கல் வந்து நல்லா குழைவாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வருஷத்து பொங்கலை வந்து ரொம்ப ஹாப்பியாக சிறுதானியத்தோடு நீங்கள் கொண்டாடுங்க.
இன்னும் நிறைய சிறுதானிய ரெசிபிஸ் சொல்லுங்கம்மா.
சொல்லலாம். தோசை போடலாம்.
ம்.
இந்த ஏலக்காயும் இதை பிச்சு போட்டு
ஏலக்காய். இது இப்போ எத்தனை சத்தம் வைக்க போகிறீங்கம்மா?
ஒரு 3 சத்தம் வச்சா போதும்.
ம். அந்த தண்ணி வத்துறதுக்காக.
ஆமாம், ஏன்னா வந்து நமக்கு சிறுதானியங்கிறது வந்து குருதவாளி அரிசியோ வரகரிசியோ சாமையோ ஓப்பனாக சும்மா வேக போட்டாலே சீக்கிரம் ஃபார்ம் ஆயிரும்.
ம்.
இது வந்து இப்போ தண்ணி இவ்வளோ இருக்குது, இது எல்லாம் பொருந்தணுங்கிறதுக்காக 3 சத்தம்.
சரி. ம். ம்.
சரியா?
ம். ம்.
ம்.
இப்போ இது வந்து சத்தம் அடங்கிருச்சு.
ம். ம். ம்.
ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு திறந்து காமிக்கிறேன். தேவையான அளவு நெய், உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க.
ம்.
நம்ம போட்டிருக்கிற அரிசிக்கு வந்து இவ்வளோ போதும், இதே நிறையா தான் இருக்கும்.
ம். ம்.
முந்திரி பருப்பு, விருப்பப்பட்டால் திராட்சை பழம். எனக்கு திராட்சை பழத்தை போடுறதுக்கு ரொம்ப ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம்.
இதை வந்து இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும்.
ம்.
சேஞ்ச் ஆனதும் இதை ஓப்பன் பண்ணி அதில் தட்டி அப்புறம் கல்கண்டை போட்டு குழைய விடுவோம்.
ம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வச்சுருக்க போகிறீங்கல்ல?
அது கலர் மாறினதுமே போட்டுடலாம்.
ம்.
கோல்டன் ப்ரௌன் வரணுங்கிறது கூட அவசியம் கிடையாது.
ம்.
இந்த நேரத்தில் நான் இதை வந்து திறக்கிறேன். எஸ், நல்லா குழஞ்சிருச்சு. குழஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து கல்கண்டை போட்டுருவோம்.
ம்.
கல்கண்டை போட்டுருவோம். இதை வந்து அதை எடுத்து அந்த பக்கம் இந்த ஃப்ளேமில் வச்சிட்றேன் நான். சிம்மில் வச்சிட்றேன். இரு இரு அம்மா வரேன், அம்மா போட்டாச்சு.
ம். அம்மா, வேணாம்மா, எனக்கு இதாயிடுச்சு, கலர் நல்லா வந்துருச்சு.
அதான்
ம். இதில் வேறு வைக்க வேண்டாங்கிறேன்.
இது இப்பயே போட்டுருவோம்.
கலர் இது நல்லா இது இது கலந்து விட்ருவோம். கலந்து ஒன்றும் ஆகலை. அது நல்லா கரையிறதுக்காக கலந்து விட்றீங்க இல்லையா?
ஆமாம், அந்த கல்கண்டு வந்து உனக்கு இதாகும் பாருங்க.
ம்.
இப்போ இது வரகரிசியில் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நம்ப முடியாது, பச்சரிசி சாதம் மாதிரியே தான் இருக்கும்.
அது மாதிரியே தான் இருக்கும்.
ஆமாம், ஆனால் வரகரிசியில் இருக்கிற எல்லா ஒரு நியூட்ரிஷன்ஸும் நமக்கு கிடைக்கும்.
ம். ம்.
இன்றைக்கி தைப்பொங்கல்ங்கிறது உழவர்கள் திருநாள் தானே. நம்ம அந்த உழவர்களுக்கு ரொம்ப, உழவர்கள் நமக்கு வந்து ஹெல்த்துக்கு நினச்சி செஞ்ச இந்த பயிரிடக்கூடிய இந்த திணை, இந்த சிறுதானியத்தில் நம்ம பொங்கல் வச்சு வைப்போமே,
போட்டுறவா? ம். ம். இது இந்த பொங்கலுமே, இந்த சக்கரை பொங்கல் நீங்கள் பண்ணியிருக்கிறதுமே இதில் பண்ணலாம் இல்லையாம்மா?
சரியா? இதை பண்ணலாம். Venpongal, சக்கரை பொங்கல், இது எல்லாமே சிறுதானியத்தில் பண்ணலாம்.
ம். ம். இப்போ நல்லா குழஞ்சிருச்சுல்ல?
குழஞ்சிருச்சு. கல்கண்டு வந்து நீங்கள் இந்த கட்டி கல்கண்டு கிடச்சிச்சின்னா அதை நல்லா க்ரஷ் பண்ணி போடுங்க.
ம்.
இல்லை நீங்கள் இப்போ சின்ன பிள்ளைங்கள்லாம் அதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னா அந்த சைனா கல்கண்டு போடுங்க, ஷேப்டு.
நுணுக்கிடணும். ம். ம்.
அது சீக்கிரமாக இதாயிரும்.
ம்.
அவ்வளவுதான்.
சரி.
இதில் உங்களுக்கு கொஞ்சோண்டு கொட்டிருச்சு, அதனால் இதையும் அதில் போட்டு
அவ்வளோதான்.
ஆமாம், பொங்கலை வந்து இது ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும், ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும்.
ம். ம்.
டேஸ்ட்டு எந்த விதத்துலேயும் அம்மா வச்ச பொங்கலை குறைச்சல் இல்லாமல் இருக்கும்.
ம்.
அம்மா வைக்கிற, நம்ம வீட்டில் பாரம்பரியமாக வைக்கிற பொங்கலுக்கு இந்த டேஸ்ட் வந்து எந்த விதத்துலையும் குறைச்சலே இருக்காது. இந்த வாசம், ஒரு கம்புனா ஒரு வாசம் இருக்கும், அது ஒரு நாட்டுப்புற கிராமிய வாசம் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி வாசம் கூட இதில் இருக்காது, அதெல்லாம் இருக்காது.
ம்.
சூப்பராக இருக்கும்.
ம்.
அருமையான வரகரிசியில் செய்த இது உண்மையான கிராமத்து பொங்கல்.
ம்.
கிராமத்து பொங்கல் நம்ம செஞ்சுருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் தேங்காய் கொஞ்சம் சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி அந்த நெய்யில் வதக்கி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்.
ஏன்னா கல்கண்டு சாதத்தில் வந்து அது ஒரு ஸ்பெஷாலிட்டி, அதில் போடுவோம்.
ம்.
நான் வந்து வரகரிசிங்கிறனால அதை கொஞ்சம் விட்டுட்டேன்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா செஞ்சு சாப்பிடுங்க. அது வாசமும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும்.
ம்.
இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
இனி பொங்கல் வைக்கிறதா இருந்தால் இதில் தான் வைப்பீங்க, சிறுதானியத்தில் தான்.
ம்.
இது வரகரிசி, குருதவாளியில் வைக்கலாம், சாமையில் வைக்கலாம்.
ம்.
திணை தெரியல எனக்கு.
திணை அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை, நான் செஞ்சு பார்த்துட்டேன்.
ஆமாம், இதில் இந்த மூணுலையுமே நம்ம பச்சரிசியில் செய்கிற மாதிரியே இருக்கும்.
ம்.
இதுதான் உண்மையான கிராமத்து பொங்கல் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ம்.
ஹாப்பி பொங்கல்.
சரி, பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
<laughs>